Welcome to Learning Maths Whiteboard YouTube channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காவலர் பணி எப்படி இருக்கும், அதாவது AR, TSP, jail warden, fire. Okay, இந்த போஸ்டிங்கில் வந்து காவலர் பணி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு ஏஆர் பார்த்துருவோம். ஏஆர் ஏஆர் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்கார்டுன்னு தான் சொல்லுவாங்க. எஸ்கார்டு கைதி வெளி காவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. விஐபிக்கு எஸ்கார்டாக இருக்கிறது, அப்புறம் விஐபியை பாதுகாப்பாக வெளியே கூட்டிகிட்டு போகிறது, அப்புறம் ட்ரெஸரி எஸ்கார்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ட்ரெஸரி எஸ்கார்டு அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு வங்கியிலேருந்து இன்னொரு வங்கிக்கு வந்து பணம் வந்து மாற்றுவாங்கள்ல, இப்போ ஏடிஎம்லேருந்து இன்னும் ஏடிஎம்மில் கொண்டு போய் பணம் போடுறதுக்கு, ஸோ இந்த மாதிரி பணத்தை கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்து இந்த ஏஆர் அப்படிங்கிறது தான் யூஸ் பண்ணுவாங்க. ஏஆர் போஸ்டிங் தான். ஏஆர் போஸ்டிங்கில் இருக்கிற வந்து போலீஸ் தான் வந்து அந்த பணத்தை வந்து ஒரு வங்கியிலேருந்து மற்றொரு வங்கிக்கு எடுத்து செல்வது. அப்புறம் விஐபி பாதுகாப்பு, அப்புறம் கைதி வெளி காவலர் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்கார்டு ஏஆர் அப்படிங்கிறது தான் வந்து இந்த ஏஆர் போஸ்டிங் என்னென்னு பார்த்தீங்கன்னா விஐபியை பாதுகாத்துக்கிறது, அப்புறம் வங்கியிலிருந்து மற்றொரு வங்கிக்கு பணத்தை எடுத்து செல்லும்போது பாதுகாப்பாக கூடயே போயிட்டு வர்றது. ஓகே, இதுதான் வந்து ஏஆருக்கு. ஏஆர் பார்த்தீங்கன்னா இந்தந்த போஸ்டிங் தான். அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டிஎஸ்பி, தமிழ்நாடு ஸ்பெஷல் போலீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாடு சிறப்பு காவலர் படை. ஓகே, இதில் வந்து 16 பெட்டாலியன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது டிஎஸ்பி 1, டிஎஸ்பி 2, டிஎஸ்பி 3, டிஎஸ்பி 4, டிஎஸ்பி 5 அப்படின்னு சொல்லிட்டு டிஎஸ்பி 16 வரலும் இருக்குது. இந்த பட்டாலியனில் வந்து 800 to 1000 அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பட்டாலியனுக்கு வந்து 800 to 1000 வந்து போலீஸர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தமிழ்நாடு சிறப்பு காவலர் படை அப்படிங்கிறத வந்து பெட்டாலியன்னு சொல்கிறது 800 to 1000. இவங்க டியூட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 144 தடை உத்தரவு, அதுக்கப்புறம் திருவிழாக்கள் நடந்துச்சுன்னா, அதுக்கப்புறம் மாநாடு, எலெக்ஷன் போன்றவங்களுக்கு வந்து இவங்க வந்து இருப்பாங்க. முக்கியமாக என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த 144 தடை உத்தரவு, திருவிழாக்கள் இதுக்கு தான் இருப்பாங்க. அப்புறம் டிஎஸ்பியாக இருந்தால் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, டிஎஸ்பியாக இருந்தால் இப்போ அதர் ஸ்டேட்டில் எலெக்ஷன் நடந்தாலும் நாம் அங்கே போயிட்டு பணி செய்யலாம். அதாவது இப்போ நார்த்து சைடு, நார்த் இந்தியா அந்த சைடு கூட நாம் போகிறதுக்கு சில வாய்ப்புகள் கிடைக்கும். நம்ம சின்ன வயசில் ஆசைப்பட்டிருப்போம் நார்த் இந்தியா போகலாம், ஆந்திர பிரதேஷ் இந்த மாதிரி இடத்துக்குலாம் போயிட்டு வரலாம் அப்படிங்கிறதுக்கு நாங்கள் ஆசைப்பட்டிருப்போம். ஸோ இந்த டிஎஸ்பியாக இருந்தோம்னா நம்ம அங்கே போயிட்டு வந்துடலாம். ஓகே, டிஎஸ்பிங்கிறது அதுதான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெயில் வார்டன். ஜெயில் வார்டனுக்கு பார்த்தீங்கன்னா 8 ஹவர் தான் வேலை இருக்கும். மீதி வந்து 16 மணி நேரம் நமக்கு கொஞ்சம் ஃப்ரீ தான். ஸோ 8 ஹவர் மட்டும் நம்ம வேலை பார்க்குறோம். அதாவது ஷிஃப்ட் மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு வந்து 3 ஷிஃப்ட்டுங்கிற முறையில் ஒவ்வொரு ஷிஃப்ட்டுக்கு ஒரு ஷிஃப்ட்டுக்கு 8 ஹவர், அடுத்த ஷிஃப்ட்டுக்கு 8 ஹவர், அடுத்த ஷிஃப்ட்டுக்கு 8 ஹவர் இந்த மாதிரி இருக்கும். நமக்கு வந்து ஷிஃப்ட் முறைப்படி தான் வேலை அப்படிங்கிறதுனால, ஷிஃப்ட் முறைப்படி தான் பணி நேரம் அப்படிங்கிறனால ஒரு நாளைக்கு வந்து 8 ஹவர் தான் வேலை இருக்கும். மீதி வந்து நம்ம இந்த 8 ஹவர் என்ன வேலைன்னா ஜெயிலை வந்து கண்காணிப்பு வேலை, அதாவது உள்ள கைதிகளை எப்படி கண்காணிக்கணும் அப்படிங்கிற வேலை தான். அதுதான் வந்து ஜெயில் வார்டன். அடுத்து என்னென்னு பார்த்தோம்னா ஃபயரு. ஃபயர்னால் பிரச்சனை இல்லைன்னா அசம்பாவிதம், இந்த மாதிரி சம்பவங்கள் திடீர்னு ஏற்படும் போது ஃபயர் அவங்கள வந்து கூப்பிடுவாங்க. ஸோ என்ன பெனிஃபிட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜெயில் வார்டனுக்கும் ஃபயருக்கும் வந்து கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும். மீதி வந்து ஏஆர் டிஎஸ்பி கொஞ்சம் அலைச்சல் வேலை மாதிரி தெரியும். ஓகே, மற்ற எல்லாமே ரிஸ்க் இருக்கிற மாதிரி தான் ஜாப் இருக்கும். ஸோ ஆனால் இந்த 4 இதுலேயும் கம்பேர் பண்ணும்போது நமக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜெயில் வார்டனும் ஃபயரும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கும் ஏஆர்டிசி டிஎஸ்பியை கம்பேர் பண்ணும்போது. Okay, so thanks guys, thanks for வாட்சிங் this video. அப்புறம் நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் அழுத்தி ஆலில் போட்டுக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video.